இந்த 2025ஆம் ஆண்டு சித்திரை திருவிழாவுக்கான அட்டவணை இதோ. 29 ஏப்ரல் 2025 அன்று சித்திரை திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கிவிட்டது. பிறகு வரும் 6 மே 2025 அன்று மீனாட்சி பட்டாபிஷேகம் நடைபெறும். அடுத்ததாக 8 மே 2025 அன்று மீனாட்சி திருக்கல்யாணம் சிறப்பாக நடைபெறும். பிறகு 9 மே 2025 அன்று நான்கு மாசி வீதிகளையும் சுற்றி தேரோட்டம் நடைபெறும். பிறகு 10 மே 2025 அன்று கள்ளழகர் அழகர் கோயிலில் இருந்து மதுரைக்கு புறப்படுவார். அடுத்து மே 11 அன்று மதுரையில் கள்ளழகர் எதிர்சேவை நடைபெறும். பிறகு 12ஆம் தேதி மே 2025 அன்று சித்திரை திருவிழாவின் உச்ச நிகழ்ச்சியான கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்கி பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறார்.
முழு வீடியோவிற்கு கீழே உள்ள லிங்கை கிளிக் செய்யவும். மேலும் ஆன்மீக வீடியோக்களுக்கு Kungumam Tv சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.